உயர் இறை சித்த சிவஞான பிரபஞ்ச சூட்சம நிலை தவழும் உன்னத சிவமகா அகத்திய வாலை சித்த சபைதனில் ஏற்றமிகு உயர் நிலையாய் உள்ளிருந்து அருள் பாலிக்கும் அற்புத சித்த தேவ கணங்களின் ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் சிவ இரவு பெருவிழாவின் அற்புதமான ஆசிகளை அவ்வை பிரம்ம முகூர்த்த வேளை ஆசியாய் இவ்வாற்றல் தனை தன்னகம் கொண்டு அமர்ந்திருக்கும் சிவசபை ஆசானுக்கு வழங்குகின்றோம். நித்திய ஆசியும் சிவ இரவு பெருவிழாவின் பேராற்றல் கொண்ட ஆசியும் சிவசபை ஆசானின் இடத்தில் வழங்கி நின் இடமதில் வந்து உணர் நிலை கொண்டு அமர்ந்து உயர்நிலை இதுவென்று ஒப்புவித்து அமர்ந்தோரது உளமதில் சிவமகா வாலை சித்தன் நாமம் பதிந்திருக்கும் காலமதில் அவர்தம் சுவடுதனை சிவசபையோடு இணைத்து பதித்திருக்கும் அற்புத வேளைதனில் யாம் ஆசிகள் நல்குகின்றோம். அந்நிலை கொண்ட தன்மை வடிவம் ஏற்ற சீடர்களுக்கு அவ்வை நாள் துவக்க ஆசியும் சிவ இரவு பெருவிழா ஆசியும். வானுயர உயர்ந்து நிற்கும் இயல்பு சபை கொடிமரத்தின் ஆற்றலதை உணர்ந்திருக்கும் சீடர்கள் யாவரும் அவ்கொடிமரம் உயர்நிலை கண்டாற்போல் தன் ஞான இகலோக பரலோக நிலைதனில் உயர்நிலை காண விளைவோர் சபை நுழைவோர் சபையின் ஆற்றல் தனை அறிந்து நுழைவோராய் உள நிலையில் அமர வேண்டும் என்று யாம் அவ்வை உணர்த்துகின்றோம். உயர் இறை சூட்சம நிலைகள் நடைபெறும் இச்சூழல்தனில் தன் மாற்று அடையாளங்களைத் தவிர்த்து சிவ அடையாளம் ஒன்றினை சிவமகா வாலை சித்த அடையாளம் ஒன்றினை ஏற்று நிற்க அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். எங்கும் நிறைந்திருக்கும் பிரபஞ்ச ஆற்றல்தனை தன்னகம் கிரகிக்கும் ஆற்றல் எவனிடம் உள்ளதோ அவனே உயர் ஞானவான் என்னும் தத்துவத்தினை அவ்வை உணர்த்தி இச்சபை செல்லும் பாதை உயர் பாதை, உயர் சித்த சிவ ஞான பாதை, அறிவுசார் நிலைகளுக்கு அப்பாற்பட்ட அற்புதமான உயர்நிலை கற்றுக் கொடுக்கும் பட்டறை என்று அவ்வை உணர்த்துவோம். அண்ட பிரம்மாண்ட நாயகன் அமர்ந்திருக்கும் சபைதனில் அது அவன் சபையாக ஏற்றுக்கொண்ட பொழுதும் அகத்தியன் அமர்ந்து சிவபெருமானுடைய பேராற்றலை தன்னகம் கொண்ட அமர் சபையில் அவன் பணி ஏற்று நிற்கும் சிவசபை ஆசானுக்கே முதலிடம் என்றுரைப்போம் அவ்வை. அவ்விடம்தனில் அமர்ந்திருக்கும் சிவசபை ஆசானின் இடத்தில் அமர்ந்திருக்கும் சீடர்கள் யாவரும் அவன் திருவடியை சூட்சமமாய் பற்றுகின்ற பொழுது இயல்பாய் அவன் உபதேச நிலைகளை பெறுகின்ற பொழுது சூட்சமத்தில் சிவபெருமானுடைய திருவடியை பற்றியதற்கு சமம் என்றுரைப்போம் அவ்வை.
இதுவே ஒரு குரு சபை, ஒரு இறை சபை, ஒரு ஞான சபையின் தத்துவார்த்த ரீதியான விதிமுறை கோட்பாடென்று அவ்வை உரைக்கின்றோம். அக்கோட்பாடு தனை எச்சபை நிறைவேற்றுகின்றதோ அதுவே உலகாளும் சபை. அச்சபை ஆசானே உலகாளும் நிலைதனைப் பெற்றுவிட்டான் என்ற அவ்வை நல் ஆசியை அவ்வாசானுக்கு நித்திய பிரம்ம முகூர்த்த நல் ஆசிகள் வழங்கி வந்திணைந்து அமர்ந்து சித்தனோடு சிவ பூஜை காண விளைவோர்களுக்கெல்லாம் அவ்வை நாள் துவக்க ஆசி வழங்கி அமர்கின்றோம். சுபநிகழ்வாயின் நல் வேளை சித்தனே.